வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது ஹேண்டுக்கும் கண்ணுக்கும் நம்மளுடைய மோட்டார் ஆக்டிவிட்டிக்கும் உள்ள ஒரு கோஆர்டினேஷன், பிரெயினை டெவலப் பண்ணக்கூடிய பயிற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குழந்தை உட்காரவே இல்லை, ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருக்குது, ஆட்டிசமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த பயிற்சியை கொடுத்து வரும் பொழுது அவங்க வந்து நாளடைவில் மாறி வருவாங்க. இந்த பயிற்சியை காலை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது டைம், மாலை பதினஞ்சுலேருந்து இருபது டைம் இந்த பயிற்சியை பண்ணலாம். இது அப்படியே கான்சன்ட்ரேஷனை வந்து அதிகப்படுத்தும். நம்மளுடைய கண்ணுக்கும் நம்மளுடைய கைக்கும் மோட்டார் பிளானிக்கும் உள்ள அந்த ரிதமான கோஆர்டினேஷனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது பெரும் உதவியாக இருக்குது. இந்த பயிற்சியை பண்ணும் பொழுது குழந்தைகள் ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்வதால் மன அமைதியும் மன நிறைவும் கிடைக்கும். எதுலேயுமே துணிந்து சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையுமே கிடைக்கக்கூடிய இதுதான் நல்ல ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை குழந்தைகளுக்கு வந்து ஒரு மூன்றரை வயது, அதாவது மூணு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை இந்த பயிற்சியில் உட்படுத்தலாம். இதை வந்து செஞ்சுட்டு வரணும். கற்றல் திறனை வந்து அதிகப்படுத்துகிறது. அதே பிரெயினுக்கு ஒரு எக்ஸசைஸ் யோகா அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சி வந்து பொறுமையாகவும் தெளிவாகவும் பண்ணும் பொழுது பிரெயினுக்கு பிரெயினுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தையும் ஆக்சிஜன் நியூட்ரிஷனையும் அந்த செல் ஆக்டிவிட்டியும் அதிகரிக்கிறது. ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி பண்ணணும். ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுங்கள தினந்தோறும் பண்ணும் பொழுது தான் அதோடைய முழுமையான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுங்க. உங்கள் சந்தேகங்களையும் மேலும் உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் வேண்டும் என்றால் அதை எங்களுடைய கமாண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.